அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். மிகப்பெரிய திரைப்பட கதாசிரியராக வர வேண்டும், பின் இயக்குனராக மாறி நம் படைப்புகளை புத்தகம் மட்டுமன்றி திரையிலும் பதிவு செய்ய வேண்டும் என்பதே எனது லட்சியம். அந்த லட்சியத்தின் அடிப்படையில் பலரிடமும் முயற்சி செய்த நான் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்களிடமும் கதைக்காக முயற்சி செய்தேன். அவருக்காக அன்று தயாரான பவுண்டட் இன்று வரை அவருக்காகவே காத்து கொண்டிருக்கிறது. எந்த காலகட்டத்திற்கும் ஏற்ற ஒரு கதை அது. இந்த கதை பொதுவாக தவறுதலான புரிதல் என்கிற ஒரு விஷயத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு கதை. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் என்பது உலகில் எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் நடக்கக்கூடிய ஒன்று. அதனால் ஏற்படும் விளைவுகளும் குழப்பங்களும் தான் இந்த கதை. இதில் வில்லனிக் ஹீரோவாக மக்கள் செல்வன் அவர்களும், மற்றொரு ஹீரோவாக அவர் தத்தெடுக்கும் ஒரு தம்பி கதாபாத்திரமும், நாயகி, இப்படி மூன்று கதாபாத்திரங்களை மட்டுமே வைத்து மிக சஸ்பென்ஸாக நகர்த்தியுள்ள கதை இது. சீட்டிங் செய்யும் பல படங்களை பார்த்திருக்கிறோம். தர், பாசிகர், தமிழில் விஜய் நடித்த நெஞ்சினிலே, இப்படி பல படங்கள் வந்திருக்கிறது. ஆனால் இந்த படங்களில் எல்லாமே ஒன் சைடு சீட்டிங் தான் நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த கதையை பொறுத்தவரை double side cheating first time. ஒரு ஆணும் பெண்ணும் தான் யாரென்று தெரியாமலே பேசி காதலை முடிவு செய்து அவர்கள் ஒருவரை ஒருவர் சந்திக்கப் போகும் அந்த நிமிடங்களில் அவர்கள் இருவரையும் பிரித்து விடுவான் வில்லன். காதலிக்கு காதலனை தெரியாது, காதலனுக்கு காதலியை தெரியாது. ஆனால் இவர்கள் இருவரையும் இந்த வில்லனுக்கு தெரியும். காதலன் யார் என்றால் வில்லன் தத்தெடுத்த தம்பி. காதலி யார் என்றால் அவன் சொந்த தம்பிக்கு துரோகம் செய்த ஒருத்தி. தம்பியின் மரணத்திற்காக பழிவாங்கத்தான் அவர்கள் இருவரையும் வில்லன் பிரிக்கின்றான். இடைவேளை வரை தான் யாரென்று கூறிக்கொள்ளாமலேயே கேம் ஆடுகிறான் வில்லன். இடைவேளைக்கு பின் தான் யாரென்று இருவரிடம் சொல்லிவிட்டு கேம் ஆடுகிறான் வில்லன். சுருக்கமாக இந்த கதையை பற்றி சொல்ல வேண்டுமானால், அதாவது இடி இடிப்பதற்கு முன் கேட்டதையும் இடி இடித்து முடிந்த பின் கேட்டதையும் சேர்த்து வைத்து பார்த்தால் நாயகி துரோகியாக தெரிவாள். அதே சமயம் இடி இடித்தபோது பேசியது என்னவென்று அதை சேர்த்து பார்த்தால் நாயகி நல்லவள் என்பது தெரிய வரும்.
இடி இடித்தபோது என்ன பேசினார்கள் என்பது தெரியாமல் இவனாகவே தவறுதலாக புரிந்து கொண்டு ஆடும் கேம்தான் இந்த கதை. பார்ப்பதும் பொய், கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்.